தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம கொடைக்கானல் வந்திருக்கோம்.
கொல்லிமலைக்கு வந்திருக்கோம்.
சில இடங்களில் சுற்றி பார்க்கணும். ஒரு கங்கையில் குளித்தா கொஞ்சம் நல்லது, அருவியில் குளித்தா நல்லது அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு நான் இதை வீடியோவை எடுத்து போகணுன்னு நினச்சேன். அதனால தான் இதை உங்களுக்கு போடுறேன். ஆனால் எல்லாத்தையும் எடுக்க முடியல, சில இதை மட்டும்தான் எடுத்து விட்ருக்கேன். சும்மா பாருங்கள். இதை நான் சும்மா எடுக்கணும்னு ஒரு எடுத்தது தான் இது. நான் வந்து உங்களுக்கு எந்த கருத்தும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் எல்லாமே நல்லா இருக்குது, நேர்மையாகவும் இருக்குது. சில விலைகள்லாம் இங்கே கொல்லிமலையில் கொஞ்சம் நேர்மையாகவே இருக்குது. அந்த ஊட்டி கொடைக்கானல் மாதிரிலாம் இங்கே கிடையாது. எல்லாமே நேர்மையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நீங்களும் வந்து சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் தெரிவிங்க. வந்தீங்கன்னா மிளகு, அத்திப்பழம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது. அதனால் வந்து நல்ல மாதிரியாக வாங்கிக்கிட்டு போகலாம். மற்றபடி அருவியில் படி இறங்குறது தான் ரொம்ப சிரமமாக இருந்தது. ரொம்ப சிரமம். அந்த படியில் இறங்குறது ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் ஏறி திரும்ப ஏறும்போது இது ரெகுலராக இது பண்ணாலே உடம்பு குறைஞ்சிரும். நல்லா இருந்தது. எல்லாம் தண்ணியெலாம் ஒரு சுத்தமாக இருந்தது. தண்ணிலாம் ஒரு இது பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து டவர் எடுக்க மாட்டேங்குது. ஜிபே கொண்டு வரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக அங்கேயே பணம் மாற்றி கொண்டு வந்துடுங்க. இங்கே எந்த ஜிபேயும் வேலை செய்யலை. நாங்கள் இருந்த இடத்துல எங்கேயுமே ஜிபே அதிகம் வேலை செய்யலை. இங்கே ஒரே ஒரு இது என்னென்னா, ஒரு ஆயரூபா வாங்கணுன்னா அதுக்கு ஐம்பது ரூபா கேட்குறாங்க. சில இதில் ஆயரூபா வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட ஜிபேயில் போட்டு வாங்கினா ஜிபே நெட்டுங்க டவரே கிடைக்க மாட்டேங்குது. டவரே கிடைக்காம இருக்குது. அங்கேயே நீங்கள் கொல்லிமலையில் நீங்கள் ஏறும்போ மேலே ஏறும்போது ஊரில் வந்து ஏடிஎம்மில் பணம் எடுத்துகிட்டு வந்துருங்க. பணமாக எடுத்துகிட்டு வாங்க. இதை மெயின் மறந்துடாதீங்க. இதை தான் மெயினாக சொல்லணும்னு நினச்சேன். இதை மறந்துடாதீங்க. பணமாக எடுத்துகிட்டு வாங்க. இங்கே வந்து பார்த்துக்கலான்ட்டு வர வேண்டாம். அதனால் பணமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ப கொடுத்து வாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஜிபேயில் அமுச்சு விட்டா அது வேலைக்கு ஆகாது. வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.